BakthiGlitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செல்வது மூலமாக அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய கையில் இப்பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக இருக்க போகுது. அப்படியே ஒரு பொக்கிஷம். ஏன்னா குரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய கையை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்துட்டாருன்னா கை நிறைய பொன் காசு அப்படின்னு பாத்தீங்களா? முன்னாலாம் பார்ப்போம், ஒரு பொன்மகள் வந்தால் ஒரு கோடி தந்தால் அப்படின்னு விளம்பரங்கள் நிறைய வரும். நம்மளுடைய மிகப்பெரிய ஜாம்பவான் ஆகிய நம்முடைய சிவாஜி கணேசன் சார் வந்து பாடின பாட்டு இது வந்து அவருடைய பாடல் கேட்டாலே சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்க போகுது, ஒரு மகிழ்ச்சிகள் இருக்க போகுது. பொன்மகள் வந்தால் ஒரு கோடி தந்தால் நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய அளவுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க உடனே கமெண்ட்ஸ்ல கொடுப்பீங்க, ஐயா அந்த பொன்மகள் எங்கேயா இருக்காங்க சொல்லுங்க, நாங்க வந்து தூக்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். நீங்க பொன்மகள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறாள், உங்களுடைய நல்ல எண்ணத்தில் இருக்கிறாள். இவ்வளவு நாட்களாக நீங்கள் பல பேருக்கு உதவி செஞ்சிட்டீங்க, பல பேருக்கு உதவிகள் அதிகமா செஞ்சிட்டீங்க. நிறைய வேற வாழ்க்கையில வேலை இல்லைங்கிறவன வேலையில உட்கார வச்சு அழகு பார்த்திருக்கீங்க. தொழிலே பண்ண முடியலங்கிறவங்களுக்கு தொழிலை கத்து கொடுத்தீங்க. அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? உங்களுடைய உள் மனதில் உள்ள நல்ல எண்ணத்தினால் ஏற்பட்டது. அவர்களுக்கு எப்படி நீங்க ஒரு பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு இனிமே உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் கொடுக்க போகிறார். இதுதான் பொன்மகள் வந்தாங்கிறது கணக்கு. ஓகேவா? சோ இப்ப இந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் உண்டு. அப்ப குருவின் பார்வையின் மூலமாக என்னென்ன கிடைக்க போகுது நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், கடன் பிரச்சனை நீங்க சிக்கி தவிக்கிறீங்க. ரொம்ப கடன் பிரச்சனை போதும் போதும் சொல்ற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, கடனை வாங்கி வச்சிட்டீங்க. யாருக்காக? உங்களுடைய உறவுக்காக, உங்களுடைய நட்புக்காக, அவர்களுடைய தேவைக்காக நீங்கள் கையெழுத்து போட்டு வாங்கின கடன், அல்லது அவர்களுடைய தேவைக்காக உங்களுடைய பெயரை சொல்லி வாங்கின கடன் தான் அதிகம். ஸோ இந்த கடன்களால் ஏற்பட்ட பிரச்சனை வந்து வெளியே வர போறீங்க. ஒரு சந்தோஷம், ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. அதே போல அடுத்தபடியாக வந்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுடைய எவ்வளவு பெரிய உடலில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக உள்ள பிரச்சனையும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரெண்டும் நிவர்த்தியாக போகிறது. ஒரு பெருமிச்சோட போறீங்க, பாடி எந்த சட்ட சிக்கல் இல்லாம நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. கண்டிப்பா உங்களுக்கு சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும் அல்லது இப்போ கூட இருக்கலாம். ஸோ இது விலக போகுது. குருவுடைய பரிபூர்ண பார்வை மூலமாக உங்களுடைய சட்ட சிக்கல் விலக போகுது, உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை விலக போகுது, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், கிரகங்களுடைய அற்புதமான பார்வை மூலமாக புதிதாக சொந்த தொழில் தொடங்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொழில், உங்க மனசுக்கு பிடிச்ச தொழிலை நீங்க துவங்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய சாதகமான சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்கு. மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க சந்திக்க போறீங்க. அப்ப சொந்த தொழில் பண்ணலாங்களே, பார்ட்னர்ஷிப்ல பண்ணலாமா? நான் பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவேன், அது வந்து நேரடியாக வந்தாலும் சரி ஆன்லைன் மூலமாக சொல்லுவது என்னன்னா, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க மட்டும் பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப கவனமா இருக்கும். வாழ்க்கையில நட்பு மூலமாகவும் பார்ட்னர்ஷிப் மூலமாகவும் இந்த கணவன் மனைவி என்ற பந்தத்தின் மூலமாகவும் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களின் ஒரு டாப் 10 எடுத்தோம்னா அதுல நீங்க குறைஞ்சது 1வது இடம் அல்லது 3வது இடத்துல இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை ஏமாத்திருக்காங்க. நான் பொய் சொல்றேன், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இதுல எதுல நீங்க ஏமாந்தீங்க, எதுல லாக் ஆனீங்க, எதுல மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிறத உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நீங்க இப்போ வந்து நல்லா இருக்க போறீங்க. புதிய பார்ட்னர்ஷிப் செய்வதாக மட்டும் கவனமா பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் தொழில் பண்ணுங்க. யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அதே போல உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. அசால்ட்டா அவர்களுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தேன், அசால்ட்டா அவங்களை அசால்ட்டா இருக்க சொன்னேங்கிற மாதிரி இல்லாம வண்டி வாகனங்கள்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் யோசித்து நிதானமாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவசரப்பட வேண்டாம். இது வந்து பொது பலன்களே. இதை தாண்டி சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு, அதை பார்த்துட்டும் நம்ம தெளிவாக முடிவெடுக்கலாம். இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 48 நாட்கள்ல நம்மளுடைய குரு பகவானுடைய அதிசார காலங்கள்ல நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சு, மேலும் கோயிலுக்கு வருகின்ற நம்முடைய அன்பு பக்தர்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தில் உள்ள லட்டு வாங்கி அந்த லட்டை பூந்தியாக்கி கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் தானமாக கொடுங்க. அந்த தானங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாகத்தையும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை.
இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவேனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசு என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க படபடபடன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு அதாவது ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குறது இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.